ஆயா ஆயா, காஃபி ரெடியா?
காஃபி ரெடிமா. நீங்க ஆயான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு என்னோட சொந்த பேர் சாவித்திரிங்கிறதே மறந்து போச்சுமா. அதான் கொஞ்சம் குழப்பம். சாரிம்மா.
குழந்தை ராத்திரி அழுதானா?
இல்லம்மா, இப்பதான் லேசா சினுங்குனா தொட்டில போட்டு ஆட்டினதும் தூங்கிட்டான்.
ம் ம் நீ இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஆகுது. இன்னமும் நீ யாரு என்னன்னு எந்த தகவலும் எங்களுக்கு சொல்லல. உன்னை எனக்கு பிடிச்சு போச்சு. எனக்கும் ஒரு ஆள் தேவையா இருந்தது. அதனால உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். வீட்டு வேலை, சமையல் வேலை, குழந்தைகளை பாத்துக்கிறது, ஆயா, இப்படி எல்லா வேலையிலையும் சந்தோஷமா செய்யற. ஆமா, உண்மையிலேயே நீ யாரு?
நான் யாரா அது தெரியாம தானே நானே திண்டாடிட்டு இருக்கேன்.
பேச்ச மாத்தாத சாவித்ரி. புருஷன் உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டானா? இல்ல புகுந்த வீட்டுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா? என்னன்னு சொல்லக்கூடாதா?
ஹம், யாராலையும் எனக்கு பிரச்சனை இல்லம்மா, எனக்கு நான் தான் பிரச்சனை.
என்ன?
ஆ அம்மா, பாப்பா எழுந்திரிச்சிட்டான், நான் போய் பாக்குறேம்மா.
ம் ம்
பிரியாவுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆச்சு, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். வர்றேம்மா.
ம் சாவித்ரி, நீ ஒரு பெரிய புதிரா இருக்க. உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலம்மா.
புதிரா இருக்கிற வரைக்கும் தான் சுவாரஸ்யம். புதிர் விடுவிக்கப்பட்டா அந்த த்ரில் போயிரும்.
யாரது? அடட, சத்தியசீலன். வா தம்பி, என் தம்பி வந்திருக்கான். வா வா, உள்ள வா.
அக்கா எப்படிக்கா இருக்க?
எப்ப வந்த?
இப்பதான் வந்துட்டே இருக்கிறேன்.
ஆ சாவித்ரி, சீக்கிரம் காஃபி கொண்டா, ஊர்ல இருந்து என் தம்பி வந்திருக்கான்.
இதோ கொண்டு வரேம்மா.
என்ன தம்பி நீ எங்களை எல்லாம் மறந்தே போயிட்டியா? இந்த ஊருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நாலஞ்சு வருஷம் இருக்குமா?
இருக்கு இருக்குங்கக்கா. எங்கக்கா இன்ஸ்பெக்ஷனுக்கு ஊர் ஊரா போறதே பொழப்பா இருக்கு. தினுசு தினுசா மனுஷங்களை வேற சந்திக்க வேண்டி இருக்குது. நேரமே போறது இல்லக்கா.
இவனா இவனா இந்த அம்மாவோட தம்பி சத்தியசீலன்? சத்தியமே இல்லாத ஸ்திரீலோலன்.
இவளா சாவித்ரி லேவா? இவங்க இங்க? வணக்கம்மா. I am Sathyaseelan, சண்பகத்தோட தம்பி. நீங்க?
அடிமைகளுக்கும் அனாதைகளுக்கும் முகவரி கிடையாது.
ம்
இப்படிதான் தம்பி எப்பவும் ஏதாவது தத்துவம் பேசிக்கிட்டே இருப்பா. ரொம்ப நல்லவ. நம்ம வீட்டுலதான் வேலை பாக்குறா, குழந்தைகளை கவனிச்சுக்கிறா, சமையல் அப்படி ஏதாவது.
ஓஹோ, எல்லா பதவிகளும் உங்களுக்கே சொந்தமா? உங்க உண்மையான பதவி?
தம்பி நீ சாவித்திரியோட பேசிட்டு யாரோ வந்திருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் ம். <laughs> ஏய் சாவித்ரி, எப்படி இருக்க?
ஹம் இதுவரை நல்லா தான் இருந்தேன். இனிமேதான் என் பாதுகாப்பை பத்தி யோசிக்கணும்.
சோ உன் பயணம் இன்னும் முடியவே இல்லை, அப்படித்தானே?
எப்படி முடியும்? வாழ்க்கை முழுக்க நடந்துட்டே தான் இருக்கணும். அதுதான் விதி.
ம் விதிக்கு சில விளக்குகள் உண்டு தெரியுமா?
விளக்குகள் விலங்குகளுக்கு தெரியுமா?
ஓஹோ, ஆமா. உன்னை பத்தி அக்காவுக்கு தெரியுமா?
அவங்களும் கேட்கல, நானும் சொல்லல.
நான் சொல்லட்டுமா?
அது உங்க இஷ்டம்.
ம் உன் இஷ்டம் தெரிஞ்சா நான் மௌனமா இருப்பேன்.
உங்க இஷ்டத்துல மத்தவங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியவா போகுது?
<laughs> உனக்கு ஏத்த பதவி, ம் மனைவி பதவி, அதை தர என்ன?
கிடைச்ச பதவியே பைத்திய மாதிரி உதறிட்டு கிளம்பினவனா.
ஆ, அது கடந்த காலம். இப்போ உனக்கு எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு.
நான் இறந்த காலமாகி ரொம்ப நாள் ஆச்சு. பிளீஸ் அந்த காபி காப்பி தர்றீங்களா? எனக்கு வேலை இருக்கு.
ரொம்ப சூடா இருக்கு.
ஆறி போனாலும் சூட்டோட தழும்புகள் எனக்குள் நிறையவே இருக்கு.
என்ன தம்பி சூடு சூடுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்லக்கா, காபி ரொம்ப சூடா இருக்கு, ஆத்திக்கிறதுக்கு டபரா வேணும்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
ம் ஓஹோ, அப்படியா?
ம்
சாவித்ரி ரொம்ப நல்லவ தம்பி. இந்த நாலஞ்சு வருஷமா இந்த நாலஞ்சு வருஷமா வீட்டை பத்தின கவலையே இல்லாம நான் நிம்மதியா இருக்கேன்பா.
ஆ ஆமாமா. ஆ ம் எனக்கு நிம்மதி போயாச்சு. இன்னைக்கே சாவித்திரி கிட்ட தனியா பேசிட வேண்டியதுதான்.
ஆல்பம், பழைய ஆல்பம், என்னோட மலரும் நினைவுகள். தப்பு தப்பு, மறைந்த நினைவுகள். ச்சே, எத்தனை தூசி. அந்த நாள் எத்தனை இனிமையான நாள். என்னோட கல்யாண நாள். நானும் சியாமும் மாலையும் கழுத்துமாய்.
சாவி சாவி
இத பாருங்க, சும்மா சாவி போட்டுன்னு கூப்பிடாதீங்க அம்மா.
கூப்பிடுவேன், அது ஏன் இஷ்டம். ஏன் பொண்டாட்டிய நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன்.
அப்போ ராட்சசின்னு கூப்பிடுங்க.
<laughs> தேவதையை போய் ராட்சசின்னு கூப்பிட முடியுமா? நீ என் காதல் தேவதை, இந்த குடும்பத்தோட தேவதை, குல தேவதை,
இப்படி தேவதை தேவதைன்னு சொல்லி என்ன
தேவதை.
இப்படி தேவதை தேவதைன்னு சொல்லி என்ன வதைக்காதீங்க.
<laughs> சாவி சாவி திரி. ம், அப்போ சாவி ஒன் அண்ட் டூ எங்க?
ஓகே, இப்படியெல்லாம் வேற ஆசையா? சாவி ஒன் அண்ட் டூ எல்லாமே நான் தான்.
எஸ் எஸ், உனக்கு நான், எனக்கு நீ. நாம என்னைக்கும் இப்படியே இப்படியே இனபெரியாம இருக்கணும் சாவி.
இப்படி ஏன்னு தெரியாம இருந்தா நீங்க ஆபீஸ் போக வேண்டாமா?
<laughs> போகணும் போகணும், ஏன்னா நம்ம சாப்பிட வேண்டாமா?
என்னங்க,
என்ன
நானு வேலைக்கு போறத பத்தி.
வேண்டாம் சாமி, இனிமையான இல்லறத்தோட கதவுகள் அடபட்டு போகும்.
ஏன் திருமணத்துக்கு முன்னால வேலைக்கு போயிட்டு தானே இருந்தேன்?
அது கடந்த காலம், இனி வருங்காலம் வசந்த காலமா இருக்க வேண்டாமா?
நான் வேலைக்கு போனா வசந்த காலம் இலையுதிர் காலமா மாறிடுமா என்ன?
எனக்கு கஷ்ட காலமா மாறிடும்.
நான் என் வேலையை ரிசைன் பண்ணலைங்க. ஆறு மாசம் லாங் லீவ் தான் எடுத்திருக்கேன்.
சரிம்மா, முதல்ல லீவு முடியட்டும், அப்புறம் யோசிக்கலாமே.
ம்,
பாப்பாவுக்கு விளையாட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாவி. இதோ பாரு, இதோ பாரு. சாவி சாவி எங்க போயிட்டா? வீடு திறந்து கிடக்கு. தோட்டத்துல மணல்ல பெரியவ யமுனா விளையாடிட்டு இருக்கா. உம் சின்ன வனிஷா தூளில அழுதபடி படுத்திருக்கா. சாவித்ரி சாவித்ரி,
அட என்னது, ஜன்னல் வழியா சாவித்திரி என்ன பார்த்துட்டு இருக்கா? ம், வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும், இதே பல்லவியா போச்சு சாவித்திரிக்கு. வேலைக்கு போறது ஒரு தவமா? ம், அதை விட இந்த குடும்பத்தை குழந்தைகளை காப்பாத்துறது எவ்வளவு பெரிய யக்னம். அழாத கண்ணே நிஷா, அழாதம்மா. ஜோ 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 அரிரோ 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 அரிரோ. அம்மா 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 கிட்ட போமா, வாமா நிஷா நிஷா அழாதம்மா. யமுனா யமுனா இங்க வாமா, இங்க இங்க பாரு, அழுக்கல என்ன விளையாடிக்கிட்டு பாரு, இந்த கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ள வாங்க, வா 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 இங்க வா. சாவித்திரி சாவித்திரி சாவித்திரி,
யாரு? ஓ, நீங்க தானா?
என்ன பின்ன வேற யாரையாச்சும் எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
ம், என்னோட அதிர்ஷ்டத்தை,
அதிர்ஷ்டம் கதவை தட்டும்பாங்க, நீ ஜன்னல் வழியா என்ன பாக்குற?
என்னோட எதிர்காலத்தை.
இதோ பார் சாவி, உன்னை நான் தேவதையா நினைக்கிறேன். பிளீஸ் ராட்சசியா மாறிடாத.
ஆமா, நான் ராட்சசிதான். அதுக்கு என்னப்போ? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? I love யூன்னு சொல்லியிருப்பேன்.
பேச்ச மாத்தாதீங்க.
யமுனா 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 இங்க வா இங்க வா பாப்பா கண்ணே, நல்ல குழந்தையில்ல பாரு, இப்படி அழுக்கு பண்ணிக்கிறது. வா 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 வா, நான் ட்ரெஸ் பண்ணி விடுறேமா, வாமா.
ம், பேச்ச மாத்தாதீங்க.
நான் எங்க பேச்ச மாத்தனேன்? யமுனாவோட உடைகளை தானே மாத்திட்டு இருக்கேன்.
நான் பார்த்துட்டு இருந்த வேலைய விட சொன்னீங்க இல்லையா?
ஆமா சாவி, ஆமா. நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்ன்ற அவசியம் இல்லம்மா, அதனாலதான் விட சொன்னேன். ஒரு நல்ல தாயா குடும்ப தலைவியா நீ இருக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் உன்னுடைய வேலையை விட சொன்னேன்.
இப்படி சொல்லி சொல்லியே பெண்களை அடிமைப்படுத்திட்டீங்க. ச்சே, அவங்கள கொத்தடிமையா ஆக்கி.
சாவி, உன்னோட சுதந்திரத்தை நான் தடுக்கல, ஆனா நீ தடுக்கி விழாம இருக்கத்தான் நான் சில நல்லதை நினைக்கிறேன். நீ வேலைக்கு போ, வேண்டான்னே சொல்லல. ஆனா இந்த ரெண்டு குழந்தைகளும் நமக்கு அந்நியமாயிடுவாங்க. இவங்களை கவனிச்சுக்க வீட்டுல பெரியவங்க உன் தாயோ இல்ல என் தாயோ இப்ப இல்ல. குழந்தைகளுக்கு நாமே அந்நியப்பட்டு விடக்கூடாது. அதாம்மா.
இவங்க எல்லாம் பெரியவங்க ஆகி கல்யாண காரியத்தைய முடிக்க நான் வேலைக்கு போறதுக்குள்ள என் தலை நரைச்சிடும். பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு தரக்கூடாதுன்னு ஆண்கள் போடுற சுயநல தடுப்பு இந்த மனைவி ஸ்தானம். இல்லறத்தரசின்னு சொல்லி அவளை ஏமாத்தி சமையலுக்கும் கட்டிலுக்கும் அடிமையாக்கி.
நிறுத்து சாவித்திரி, நிறுத்து. சரி, உன் இஷ்டப்படியே நீ வேலைக்கு போ. அதுக்கு முன்னாடி இந்த குழந்தைகளை பாதுகாத்துக்க ஒரு ஆயா ஏற்பாடு பண்ணு. அம்மாவா இருக்க வேண்டியவ ஆயாவா இருக்கக்கூடாது.
இன்னும் என்னோட பழைய வேலைக்கு நான் கொடுத்த ராஜினாமா கடிதத்தை அவங்க அக்செப்ட் பண்ணல. சோ என்னால இப்போ அங்க வேலைக்கு போக முடியும்.
உன் இஷ்டம்.
அது என்ன ஓன் இஷ்டம்? சந்தோஷமா போயிட்டு வான்னு சொல்ல மாட்டீங்களா?
சரி, சந்தோஷமா போயிட்டு வா.
நான் வீட்டு விட்டு போனா கூட இப்படித்தான் சொல்லுவீங்களா?
நீ எப்படி சொல்ல சொல்றியோ அப்படி சொல்ற, போதுமா?
என்ன என்ன எந்த நேரத்துல போயிட்டு வான்னு சொல்லிங்க சியாம். நான் போயிட்டேன், ஆனா ஆனா வர முடியல. இப்போ இப்ப இந்த பழைய ஆல்பம் ஒண்ணுதான் என்னோட துணை. துணைய விட்டு பிரிஞ்ச எனக்கு துணையா இருக்கிறது இந்த ஆல்பமும் பழைய நினைவுகளும் தான். யாரது? வர்றேன். சத்தியசீலன், நீங்களா?
<laughs> நீ என்ன எதிர்பார்க்கல அப்படித்தானே?
என் வாழ்க்கையில எல்லாமே எதிர்பாராம தான் நடந்துட்டு வருது.
ஆஹ் உன்னை பத்தின உண்மைகளை அக்கா கிட்ட நான் சொன்னா இங்க என்ன நடக்கும்னு தெரியுமா? ம்
சத்தியசீலன்னு பேர் வச்சுட்டு பொய் சொல்லாம இருந்தா தான் பெருமை. எனக்கும் சில உண்மைகள் தெரியும்.
ஆமாமா, கட்டின புருஷனை விட்டுட்டு வீட்டை விட்டு ஓடி வந்திய அந்த உண்மைய நான் சொல்லட்டுமா?
நிலைமை நிஜம்னு நீங்க நம்பினா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஆ எது நிழல்? ரெண்டு குழந்தைகளுக்கும் அம்மான பிறகும் உன் கணவனை விட்டுட்டு நீ ஓடி போகல? என்னடி பேசுற? இதவா நீ எல்லாராலையும் ஏமாற்றப்பட்ட பிறகுதானே இந்த பள்ளிக்கூடத்துல டீச்சரா வந்து வேலைக்கு சேர்ந்த? ம்
பள்ளிக்கூடத்துல நான் டீச்சரா வந்தது நிஜம், நீங்க இன்ஸ்பெக்டரா வந்ததும் நிஜம்.
ம் ஓகே.
என்னை ஏற்கனவே தெரிஞ்சதுனால என் கையை பிடிச்சு நீங்க இழுத்ததும் நிஜம், நான் உங்க கண்ணத்துல அரைஞ்சதும் நிஜம்.
ம் ஆ எஸ், அந்த அடி அந்த அடி நான் இன்னும் மறக்கல. அதுக்காகத்தான் பதிலடி தர வந்திருக்கேன். என் விருப்பத்துக்கு இணங்கினா உனக்கு இங்க ஒருவேளை சோறு கிடைக்கும், இல்லைனா நீ நடத்த கெட்டவ அப்படின்னு அதை இதையும் சொல்லி உன்னைய வேலையிலிருந்து துரத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். என்ன சொல்ற? எப்படி வசதி?
நடத்துக்கிட்ட நீ என்ன பத்தியா விமர்சிக்கிற? கண்ணியம் இல்லாத நீ எனக்கு கலங்கம் சுமத்துறியா?
நான் உன்னை ஏமாத்த மாட்டேன். ஆமா, கடைசி வரைக்கும் உனக்கு சோறு போடுவேன், உன்னை நல்லா காப்பாத்துவேன். என்ன சொல்ற?
எனக்கு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு. நாளைக்கு இதே நேரத்துல என்னோட முடிவை சொல்லிடுறேன்.
That's right, very good. ஆ முடிவு எனக்கு சாதகமா இருக்கணும். ம்
ஒருத்தருக்கு சாதகமானா இன்னொருத்தருக்கு பாதகம் வரும்.
நாளைக்கு இதே நேரம் இதே இடம். ஓகே?
சரி. எத்தனை இனிமையான இல்லறம். அப்பப்ப எனக்கும் சியாமுக்கும் சண்டை வந்தாலும் நாங்க ஒன்னாதான் இருந்தோம். ஆனா ஆனா தியாகு அவன் அவனே வந்தா.
சாவி, சாவித்ரி எங்க போயிட்டா இவ? ஓ தியாகுவா, நீ இந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்தாலும் வந்த இந்த வீடே கலகலன்னு இருக்குப்பா.
<laughs> ஷாம், சாவித்ரி என் கூட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணவங்க. ஒரு ட்ரைனிங்காக மும்பை போயிருந்த போது இவங்க திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அட, ஒரு கர்டிசிக்காவது ஒரு கலீக்குன்னு ஒரு இன்விடேஷன் உண்டா? இல்ல ஒரு லெட்டர் உண்டா? ஒண்ணும் கிடையாதுப்பா. இந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்த உடனே சாவித்ரி இந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சு சண்டை பிடிக்கலாம் தான் வந்திருக்கிறேன்.
<laughs> தெரியுமே, சண்டை பிடிக்க வந்த இடத்துல சாவித்திரி உங்களை விடல. ஹோட்டல்ல எல்லாம் நீங்க தங்க வேண்டாம், வீடு கிடைக்கிற வரைக்கும் நம்ம வீட்லயே தங்கிக்கலாம்னு சொல்லி உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அதானே? ஆனா ஒண்ணு, உங்களால எனக்கு தினசரி தினசா டிஃபன் கிடைக்க போகுது.
ஏன் தியாகம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க பட்டினியாவா இருக்கீங்க?
ஸ்டாப் ஸ்டாப். புருஷன் பொண்டாட்டி சண்டையில நான் அம்பேல்பா. என்னமோ என் டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் காசு வாங்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எங்களை அத்தனை மட்டமாவா எடை போட்டுட்டீங்க?
<laughs> சே, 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 சே. நீங்க என்ன வெயிட்டு எடை போட முடியுமா? மிஷினை உடைஞ்சு போயிடுமே.
தியாகு என்ன கிண்டல் பண்றாரு பாருங்க ஷியாம்.
<laughs> சாவி, முதல்ல எனக்கு டிஃபன் கொண்டா, அப்புறம் உங்க பஞ்சாயத்தை நடத்துறேன்.
ஆ, எனக்கு ஒரு ஆசை ஷியாம்.
என்ன மறுபடியும் டிஃபன் சாப்பிடணுமா?
No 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 no. Savitri மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைச்சா இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க தயார்.
ஆமா, முதல்ல இப்படிதான் சொல்லுவீங்க, அப்புறம் நல்ல மனைவிய சமையல் கட்டிலேயே பூட்டி வச்சிருவீங்க. அவ அங்கேயே மூச்சு முட்டி சாக வேண்டியதுதான்.
உம், இட்லி நல்லா
அடடடடடா, சாப்பிடுற நேரத்துல யார் நினைக்கிறாங்க?
நான் இல்ல சாமி, இந்தாங்க தண்ணி குடிங்க.
நினைக்க மாட்டேன், எனக்கு தெரியும். ஆனா ஆனா நம்ம குழந்தைகளை இந்த குடும்பத்தை மறந்துட சாவித்திரி.
என்ன யோசிக்கிறீங்க? இந்தாங்க தண்ணி குடிச்சிட்டு யோசிங்க.
சாவித்திரி, குழந்தைங்க எங்க?
ஷியாம், குழந்தைக்கு ரெண்டுக்கும் சாமான் வாங்கி கொடுத்தேன் இல்லையா, விளையாட்டு சாமான், அதில் விளையாண்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு நீ வாங்கி தந்துடுவ தியாகு. ஆனா நான் என்ன வாங்கி தர்றது? நான் நான் எதை வாங்கி தந்தாலும் யாருக்குமே பிடிக்கலையே. Okay, I am all right. Savitri, picture போகலான்னு பிளான் போட்டிருந்தோம்ல.
I am sorry Sham, office ஒர்க்குக்காக இப்போ நான் அர்ஜென்ட்டா கிளம்பிட்டு இருக்கிறேன். அதுக்குள்ள சாவித்திரி டிஃபனை சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு ஒரே கழுத்தறுப்பு. ஓகே, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, சினிமாவுக்கு போயிட்டு வாங்க. பாய் பாய், நான் வரேன்.
என்ன சாவி, கிளம்பலையா? லேட் ஆச்சு. இப்பவே டாக்குமெண்ட்ரி படம் போட்டிருப்பான். இருட்டுல தட்டு தடுமாறி போய் ஒருத்தர் காலை மிதிச்சுட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் சாரி எக்ஸ்கியூஸ்னு சொல்லிட்டே இருக்கணும். என்ன சாவி இது?
Sorry, excuse me.
அட இப்ப இல்ல, தியேட்டர்ல.
இல்ல, நான் வரல.
ஏன், என்னாச்சு?
குழந்தை யமுனாவை கூட்டிட்டு போனோம்.
போகலாம். சின்னவள பக்கத்து வீட்டுல பாத்துக்கிறதா சொன்னாங்க. நீ தானே சொன்ன?
ஆமா சொன்னேன். அந்த யமுனா சும்மா இருக்க மாட்டா, சினிமா முழுக்க பேசியே தீப்பா. இது யார் அது யாருன்னு கழுத்த அறுப்பா.
பின்ன சினிமாவுக்கு வரதா ஏன் சொன்ன?
தியாக கூட வர்றேன்னாரு. அவருக்கு ரொம்ப பொறுமை. குழந்தை அழுதா கூட்டிட்டு வெளியில போவாரு, மிட்டாய் வாங்கி தருவாரு, அவ கேக்குற கேள்விகளுக்கெல்லாம் பதிலும் சொல்லுவாரு. நான் நிம்மதியா சினிமா பாப்பேன்.
ஏன் இத இத நான் செய்ய மாட்டேனா?
உங்களுக்கு பொறுமையே இல்ல, கோபம் தான் வரும். சினிமா தியேட்டர்ல ஒரு சினிமா காட்சியும் நடத்திடுவீங்க, ஏன் நிம்மதி போயிரும். I am sorry.
என் நிம்மதி போய் ரொம்ப நாளாச்சு.
சாவித்ரி, உன்னை இந்த நிலைமையில பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சொல்லுங்க தியாகோ. ஏன்?
ஆபீஸ்ல எத்தனை எஃபிஷியன்ட் நீ, அப்படிப்பட்ட நீ இப்படி அடுப்பலையில அல்லாடுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்
உன் திறமைகள் இங்க படுகடிக்கப்பட்டிருக்குது. இத்தனை நாள் நீ வேலையை தொடர்ந்து இருந்திருந்தா ஹையர் போஸ்டுக்கே போயிருக்கலாம். சமையல் செய்யும் பெண்ணாலையும் சரித்திரம் படக்க முடியும் அப்படின்னு உன்னால நிரூபிச்சிருக்க முடியும் சாவித்ரி.
ஹையர் போஸ்ட், அதான் மனைவிங்கிற ஹையர் போஸ்ட் தந்திருக்காரே. நான் வேலைக்கு போறது அவருக்கு பிடிக்கல, இதனால அடிக்கடி சண்டை வருது.
நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். All right, leave it. எனக்கு வீடு கிடைச்சாச்சு, நாளைக்கே நான் அங்க போறேன்.
என்ன நாளைக்கேவா?
ஆமா, எத்தனை நாளைக்கு தான் இப்படி உங்க வீட்டுல உட்காந்துட்டு ஓசி சாப்பாடு சாப்பிடுறது?
<laughs>
ஒரு முக்கியமான விஷயம், உன்னோட ராஜினாமா கடிதத்தை இன்னும் ஹெட் ஆபீஸ் அக்செப்ட் பண்ணல.
அப்படியா?
ஆமா, நீ விரும்புனா என்னைக்கு வேணாலும் வேலைக்கு போகலாம், நோ ப்ராப்ளம்.
ம்
எனக்கு உபச்சாரம் பண்ணி எனக்கு உன் வீட்டுல தங்க இடம் கொடுத்த, ஏன் என்னோட வீட்டு கதவுகள் உனக்காக என்னைக்குமே திறந்திருக்கும். நீ என்னைக்கு வேணும்னாலும் வரலாம். உன்னை அன்போட வரவேற்க நான் எப்போதுமே தயாரா இருக்கேன். இந்தா என்னுடைய விசிட்டிங் கார்டு, இதுல என் விலாசம் இருக்கு.
ம் தியாகோட அட்ரஸ். இப்பவே மெட்ராஸுக்கு போய் டியூட்டி ஜாயின் பண்ணினா என்ன? என்னால என் சொந்த கால்கள்ல நிக்க முடியும்னு காமிச்சாதான் என்ன? தன்னோட நிழலை விட்டா எனக்கு வேற இடம் இல்லைன்னு நினைக்கிற சியாமுக்கு பாடம் கத்து கொடுத்தாதான் என்ன? எஸ், ஷியாம் கிட்ட சொல்லிட்டு போனா நோ, என்னை வேலைக்கு போகவே விட மாட்டாரு. தியாகு எனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார். ஒரு மாதிரி ஸ்டெடி ஆனதுக்கு அப்புறமா இந்த குடும்பம், குழந்தை, பந்தம் இதெல்லாம் எங்க போக போகுது? எஸ், நான் கிளம்புறேன். இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். ஷியாம், மறுபடியும் கண்டிப்பா ஒரு நாள் இங்க வருவேன். ஆடம்பரமா அட்டகாசமா கார்ல ஆபீசர் போஸ்டோட வருவேன். அப்ப உங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு. எஸ், இந்த விலாசம் தான்.
யாரு யாரு?
தியாகோ. அதான் அதான் மிஸ்டர் தியாகராஜன் இங்க இல்ல?
ஓ, தியாகுவா? அவரு டிரான்ஸ்பர் ஆகி மும்பை போயிட்டாரு. பை the by, அவருக்கு அடுத்த வாரம் மேரேஜ்.
மாத்திரை ஆயிடுச்சா?